அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, குனூத்து நாசிலா, அதாவது முஸ்லிம் சமூகத்துக்கு அல்லது பொதுவாக முஸ்லிம்களுக்கு ஏதாவது கஷ்டம், பிரச்சனைகள், துயர் துன்பங்கள் ஏற்படுகின்ற பொழுது தொழுகையிலே ஐவேளை தொழுகைகளிலே குனூத் ஓதி பிரார்த்திக்கின்ற குனூத்து நாசிலா என்ற ஒன்று இருக்கிறது. இது இஸ்லாமிய மார்க்கத்திலே இருக்கிறதா? இதற்கு ஆதாரம் இருக்கிறதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்களா என்பது சம்பந்தமாக சில சகோதரர்கள் கேட்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, குனூத்து நாசிலா முஸ்லிம்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படுகின்ற பொழுது, பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது, உலகத்திலே மனிதர்கள் சோதனைகளால் பீடிக்கப்படுகின்ற பொழுது இப்படியான குனூத்தை ஓதுவதற்கு இஸ்லாத்திலே அனுமதி இருக்கிறதா என்று சொன்னால் அன்புக்குரிய சகோதரர்களே, அனுமதி இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்திலே கனத்த ஷஹரன் பஅத ருகூஇ யதுஉ அலா அஹ்யாஇ மின் பனி சுலைம். அனஸ் ரலியல்லாஹுடைய ரிவாயத் புகாரியிலும் முஸ்லிமிலும் பதிவாக இருக்கிறது. புகாரியினுடைய 3170வது செய்தியாகவும் முஸ்லிமினுடைய 677வது செய்தியாகவும் பதிவாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாத காலம் குனூத் ஓதினார்கள். ஒரு மாத காலம் குனூத் ஓதினார்கள். அதிலே ருக்குவுக்கு பின்னால், கடைசி ரக்காத்தில ருக்குவுக்கு பின்னால் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்லியதன் பின்னால் அவர்கள் குனூத் ஓதியிருக்கிறார்கள். அல அஹ்யா மின் பனி சுலைம், பனு சுலைம் கோத்திரத்திலே இருக்கக்கூடிய சில கூட்டத்தினருக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குனூத் ஓதி அவர்களுக்கு எதிராக அவர்கள் துஆ கேட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி புகாரியிலும் முஸ்லிமிலும் பதிவாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த செய்தி ஆதாரபூர்வமானது. எனவே இந்த செய்தியை வைத்து முஸ்லிம்களுக்கு துன்பம் தரக்கூடியவர்கள், இடர் தரக்கூடியவர்கள், அநியாயம் இழைக்கக்கூடியவர்கள், அதே போன்று பொதுவாக பரவலான ஒரு முசீபா அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு பலாய் ஏற்படுகின்ற பொழுது நாம் இப்படி குனூத்துவதற்கு இந்த ஹதீஸை நாங்கள் ஆதாரமாக கொள்ளலாம். இப்பொழுது நாங்கள் குனூத்தை குறிப்பிட்ட ஒரு தொழுகையில் ஓதுவதா அல்லது ஐவேளை தொழுகைகளிலே ஓதுவதா என்று சொன்னால் அதற்குரிய ஹதீஸ் என்னவென்று சொன்னால், கனத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹ்ரன் முத்ததாபிஅன் ஃபி ஸலவாத்தில் ஹம்ஸ் ஃபி துஹர், அஸ்ர், மக்ரிப், இஷா, சுப்ஹ், இந்த 5 வேளை தொழுகைகளிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனூத் ஓதியிருக்கிறார்கள். 5 வேளை தொழுகைகளிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனூத் ஓதியிருக்கிறார்கள். அதாவது எப்படி என்று சொன்னால், கடைசி ரக்காத்தில ருக்குவுக்கு போய் அதன் பின்னால் அத்திதாலுக்கு வந்து சமி அல்லாஹு லிமன் ஹமிதா ரப்பனா வலக்கல் ஹம்த் என்பதற்கு பின்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குனூத் ஓதியிருக்கிறார்கள். ஒய் அம்மினு மன் கல்ஃபஹு, பின்னால் உள்ளவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குனூத்துக்கு ஆமீன் சொல்லியிருக்கிறார்கள் என்ற செய்தி அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறார்கள். இந்த செய்தி முஸ்னத் அஹ்மதிலே 2741வது செய்தியாகவும் அபூதாவுதிலே 1443வது செய்தியாகவும் பதிவாகியிருக்கிறது. இமாம் இப்னுல் கய்யிம் இமாம் இப்னு கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஜாதுல் மாதிலே இந்த ஹதீஸ் சஹீஹ் என்று சொல்கிறார்கள். அல்லாமா அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்களும் இந்த ஹதீஸை சஹீஹ் என்று சொல்கிறார்கள். அப்ப எனவே ஐவேளை தொழுகைகளில் நாங்கள் குனூத் ஓத வேண்டும், பின்னால் இருக்கக்கூடியவர்கள் ஆமீன் சொல்ல வேண்டும் என்ற செய்தியை இந்த செய்தி எங்களுக்கு உணர்த்துகிறது. அப்ப குனூத்து நாசிலா இருக்கிறது என்ற கருத்தை அதிகமான அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லியிருக்கிறார், இப்னு பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லியிருக்கிறார்கள். மிகப்பெரிய இஸ்லாமிய அறிஞர்கள் எல்லாம் இதனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று குனூத்து நாசிலாவிலே நாம் வித்திர்ல ஓதக்கூடிய அல்லாஹ் மஹ்தினி அஹ்தினி அல்லாஹ் மஹ்தினி ஃபீமன் ஹதைத் வ ஆஃபினி ஃபீமன் ஆஃபைத், இதை ஓதிவிட்டுத்தான் நாங்கள் குறித்த தேவையை கேட்க வேண்டுமா அல்லது நேரடியாக தேவையை கேட்க வேண்டுமா என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய சந்தர்ப்பங்களில் குனூத்து நாசிலா ஓதிருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வித்திர்ல ஓதக்கூடிய ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிச்சு கொடுத்த அந்த அல்லாஹ் மஹ்தினி ஃபீமன் ஹதைத் வ ஆஃபினி ஃபீமன் ஆஃபைத் என்பதை ஓதவில்லை. மாற்றமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும் மன்ஜி ஐயாஷ் இப்னு அபி ரபியா, அதே மாதிரி அல்லாஹ் மஞ்சில் வலீத் இப்னு வலீத் என்ற நேரடியாகவே ருக்குக்கு போய் சமியல்லாஹு லிமன் ஹமீதாக்கு வந்த பின்னால நேரடியாகவே யா அல்லாஹ் வலீத் இப்னு வலீதை பாதுகார் அந்த பிரார்த்தனையை அவர்களுக்கு சார்பாக அவர்கள் குனூத் நாசிலாவை ஓதிருக்கிறார்கள். அது புகாரியுடைய 6393 மூன்றாவது செய்தியாகவும் பதிவாகி இருக்கிறது. அதே போன்று அல்லாஹ் மஸ்தூத் பத் அத்தகாலா முதர் கோத்திரத்துக்கு எதிராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்த பொழுது அதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக செய்திருக்கிறார்கள். அது முஸ்லிமுடைய 675வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. அதே போன்று புகாரியுடைய 4070வது நபிமொழியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம லஅன் ஃபுலானன் வ ஃபுலானா என்று சொல்லி ஒரு குறித்த நபரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்து பிரார்த்தனை செய்தார்கள் தொழுகையிலே. அப்ப எனவே இது நேரடியாகவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த குனூத்துடைய வாசகங்கள் வித்திரில் ஓதக்கூடிய குனூத் அந்த வாசகங்களை தவிர்த்து நேரடியாக தேவையை கேட்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னா என்பதை எமக்கு ஆதாரபூர்வமான செய்திகள் உணர்த்துகிறது. அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, குனூத் ஓதக்கூடிய இமாம் கையை உயர்த்த வேண்டுமா? குனூத்து நாசிலாவுல கையை உயர்த்த வேண்டுமா என்றால் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஃபஅ யதைஹி ஃபதஆ அலைஹிம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை உயர்த்தினார்கள், அவர்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்தார்கள் என்ற செய்தி முஸ்னத் அஹ்மதிலே பதிவாகி இருக்கிறது. அல்லாமா அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அஸ்லு சிஃபத்து ஸலா என்ற அவருடைய அந்த நூலிலே இந்த அறிவிப்பாளர் வரிசை, இந்த ஹதீஸையும் கொண்டு வந்து அதனுடைய அறிவிப்பாளர் வரிசை தரமானது சஹீஹ் என்று சொல்கிறார்கள். அதே போன்ற அன்புக்குரிய சகோதரர்களை, பின்னால் இருக்கக்கூடியவர்கள் கையை உயர்த்த வேண்டுமா என்று சொன்னால் இமாம் கையை உயர்த்துகிறார் என்றால் பின்னால் இருக்கக்கூடியவர்கள் கையை உயர்த்த வேண்டும். ஏனென்று சொன்னார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமா ஜுஇலல் இமாம் லியுத்தம்ம பிஹி, இமாம் ஆக்கப்பட்ட எல்லாம் இமாமை பின்துயர்வதற்காக வேண்டித்தான், நாம் இமாமை பின்பற்றி ஆக வேண்டும். இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறார்கள். இது சஹீஹுல் ஜாமியில் 2359 நபிமொழியாக இடம்பெற்றிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இப்படி இந்த குனூத்து நாசிலாவை நாம் முறைப்படி இந்த சுன்னாவை பேணி செயல்படுத்தினால் நிச்சயமாக அதற்குரிய பலன்கள் கிட்டும். வல்லவன் அல்லாஹு தஆலா இந்த சுன்னாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த பிரகாரம் செய்வதற்குரிய நன்மக்களாக ஆக்கியருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.